நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக போட்டிருக்கேன். இதை நான் எப்படி போட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா A to Z பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம், காட்ட போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya painting tutorial channel subscribe பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் 3 ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் என்ற ஆப்ஷன் டச் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே பாருங்கள் எந்த அளவுக்கு செமையாக வந்து இந்த ஸ்டிக்கர் டிசைன் வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். இது நம்ம எப்படி வந்து நம்ம இந்த ஸ்டிக்கர் டிசைன் வந்து போடணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம புதுசாக இருக்கிற வாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டி பார்க்கணும். பட்டி பார்த்த வாலில் போட்டால் தான் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக அழகாக வந்து அந்த டிசைன் வந்து உக்காரும், பார்க்குறதுக்கு வந்து செமையாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா, வால் பட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து பவுடராக இருக்கிறத இந்த மாதிரி நம்ம மிஷினாலேயோ அல்லது கையால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடை வந்து அப்ளை பண்ணும். அப்போ தான் வந்து பார்த்தோன்னா செவுத்துல வந்து பார்த்தோன்னா வால்ஸில் நல்லா மட்டமாக வந்து பட்டி உக்காரும், ஒரே நைஸாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஃபினிஷிங் வந்து பக்காவாக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோடு பட்டி இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு ட்ரை ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 4 மணி நேரம் ஆகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சுன்னா நீங்கள் ரெண்டாவது கோடு உடனே கூட பார்க்க ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஃபஸ்ட்டு கோடு பட்டி பார்த்து முடிஞ்ச 4 மணி நேரம் கழிச்சு நீங்கள் இரண்டாவது கோடு வந்து பட்டி பார்க்கலாம். இரண்டாவது கோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டி பார்த்துட்டு காஞ்ச உடனே நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். 4 மணி நேரம் கிடையாது. நீங்கள் எப்போ வந்து காயுதோ நீங்கள் அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். 2 மணி நேரத்தை நல்லா காஞ்சிட்டாலும் நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். அல்லது 4 மணி நேரம் கழிச்சு சரியாக காயலைன்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணி நல்லா காஞ்சிட்ட பிறகு வாட்டர் ஷீட் வச்சு நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு லைட் பிடிச்சி நல்லா செக்கப் பண்ணி நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு வந்து பார்த்தீங்கன்னா வால் ப்ரேமர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியனில் இன்டீரியரில் அட்வான்ஸ் வால் பிரேமர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தோன்னா தண்ணி வந்து பார்த்தோன்னா 1 லிட்டருக்கு வந்து பார்த்தோன்னா 1 லிட்டர் தண்ணி வைக்கலாம். நான் வந்து பார்த்தோன்னா மிக்ஸ் பண்ணி ஒரு கோடு வந்து அப்ளை பண்ணிட்டேன். அதன் பிறகு தான் வந்து பார்த்தோன்னா இந்த கலர் நான் யூஸ் பண்ண போகிறேன். கலர் வந்து பார்த்தீங்கன்னா 7329 இந்த நம்பர் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ராயல் லக்ஸரி எமுல்ஷன் அந்த பெயிண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ராயலில் வந்து போட்டால் கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும், பார்க்குறது வந்து டிசைன் நல்லா நச்சுன்னு இருக்குன்னு சார் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து ராயல் பெயிண்ட் வாங்க முடியலன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதோட குறைவாக இருக்கிற ப்ரீமியம் கூட வாங்கி போடலாம், அல்லது டிராக்டரில் கூட நீங்கள் வாங்கி வந்து இந்த டிசைன் போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ராயலில் போட்டிங்கன்னா பக்காவாக இருக்கும். ஆனால் ராயல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் பெயிண்ட் கூட பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபாய் கிட்ட வந்துடுச்சு பாருங்கள். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நண்பர்களே பாருங்கள், இதுதான் நான் வாங்கிட்டு வந்த கலரு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக இல்லை. நான் அதனால் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ப்ளூ ஸ்டைனர் வந்து வாங்கி வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா கலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த கேட்லாகில் பார்த்த மாதிரி கொஞ்சம் பிரைட்டாக தெரில, கொஞ்சம் லைட்டாக இருக்குது கலரு. அதனால் என்ன செய்யணும்னு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர்ற ஃபாஸ்ட் ப்ளூ ஸ்டைனர் வாங்கி நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிரைட்டாக வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை அந்த அளவுக்கு ஸ்டைனர் வாங்கி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் அடிக்க போகிற கலர் வந்து பார்த்தோன்னா ப்ளூ கலர் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூ ஸ்டைனர் வாங்கி அடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வாங்கிட்டு வந்த கலர் வந்து லைட்டாக தான் இருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ப்ளூ ஸ்டைனர் வந்து ஒரு 2 லிட்டரில் கலந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிரைட்டாக வந்து டார்க்காக கிடச்சிருக்கு. நீங்கள் இதை விட உங்களுக்கு டார்க்காக வேணால் நீங்கள் ஸ்டைனர் கூட இன்னும் சேர்த்துக்கலாம், அல்லது லைட்டாக வேணும்னா ஸ்டைனர் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி ஒரு கோடு அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு பிரைட்டாக கிடைக்குது பாருங்கள். ஒரு கோடு அப்ளை பண்ணிட்ட பிறகு ட்ரை ஆகிறதுக்கு 4 மணி நேரம் டைம் எடுத்துக்கணும். 4 மணி நேரம் கழிச்சு நீங்கள் வந்து இன்னொரு கோடு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து செம்மையான ஃபினிஷிங் கிடைக்கும். அதுக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்டிக்கரை வச்சு நீங்கள் டிசைன் வந்து போட்டுக்கலாம். நண்பர்களே பாருங்கள், நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கரை வச்சு டிசைன் வந்து போட்டிருக்கேன். இந்த ஸ்டிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை வந்து இந்த டிசைனை வந்து இந்த வால்ஸில் வந்து உக்காருதுன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அளந்துக்கணும். அது அந்த ஸ்டிக்கர் எந்த சைஸில் இருக்கோ அந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து இடைவெளி விட போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு குச்சியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டேப்பை வச்சு நீங்கள் அளந்துக்கலாம். அளந்துக்கிட்டு அந்த எவ்வளோ கேப் வச்சு எந்த அளவுக்கு நீங்கள் டிசைன் எந்த அளவுக்கு இடைவெளி வச்சு போட்டால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸில் இத்தனை டிசைன் வருது, இவ்வளோ கேப் வருதுன்னு சொல்லி நீங்கள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் வந்து சரியாக வந்து செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு பக்கம் வச்சு போட்டு போகும்போது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து சரியாக வராது, பாதியாக உக்காரும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் வந்து இந்த டிசைன் வந்து எத்தனை வருது, எவ்வளோ இடைவெளியில் வச்சா நம்மளுக்கு கரெக்டாக வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அளவு எடுத்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அமைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்வையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கரை வந்து பக்கத்து பக்கத்தில் வச்சுன்னு போய்ட்டு அப்படியே ஒரு கையிலே வந்து பார்த்தீங்கன்னா அளவு எடுத்து நான் அப்படியே வந்து கரெக்டாக வந்து அமைச்சிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து துல்லியமாக அழகாக நல்லா பக்காவாக பண்ணோம்னா உங்களுக்கு அனுபவம் குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ராபின் ப்ளூ பவுட்ரு இருக்கு இல்லையா, அந்த பவுடரில் நூலில் வந்து கலந்து நூலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டம் கட்டமாக பாக்ஸ் மாதிரி அடிச்சுட்டு கூட நீங்கள் அந்த பாக்ஸ்க்குள்ளே இந்த ஸ்டிக்கரை வச்சு நீங்கள் வந்து போட்டு போகலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர் நேராக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்வைக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அனுபவங்கிறதால நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லைனும் அடிக்கலை, அப்படியே பார்வையிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டுட்டு இருக்கிறேன். பாருங்கள், நான் பார்வையிலே எப்படின்னு போட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கரை வச்சு நான் பார்த்து பார்த்து அளந்துக்கிட்டு போனேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் அளவுக்கு வந்து மாதிரி இடைவெளி விட்டேன். அந்த அளவுக்கு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக வந்து அமைஞ்சிருந்தது. நான் அந்த அளவுக்கு வச்சு தான் வந்து போட்டிருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நூலும் அடிக்கலை. பாருங்கள், ஃபஸ்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பூவுக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் வச்சு நான் அப்படியே போட்டு போயிட்டேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வால்ஸில் அமைஞ்சது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் வச்சு ஓட்டல, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பூவுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். அதே மாதிரி அந்த ஒவ்வொரு பூவுக்கும் சென்டரில் வச்சு போடும் போதில் மேலே இருக்கிற பூவுக்கும் கீழே இருக்கிற இந்த பூவுக்கும் இடைவெளி வந்து எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு அதுவும் வந்து நான் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்வையிலே பார்த்து நான் அழகாக போட்டு போகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் வச்சு போட்டு போகும்போதில் ஒவ்வொரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்லேயும் ஒரு ஒரு பூவை விட்டுட்டு கொஞ்சம் குறைச்சி போட்டுட்டு சென்டராக போட்ட பட்சத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வி ஷேப்பில் கிடைக்கும். அதேமாதிரி நண்பர்களே, இந்த ஒயிட் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற ஒயிட் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் லக்ஸரி எமல்ஷன் தான். இந்த ராயல் ஒயிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைனை போடுறோம். அதே மாதிரி இந்த ஒயிட் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் மிக்ஸ் பண்ணாலும் கெட்டியாகவே எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து எந்த அளவுக்கு கெட்டியாகிற பெயிண்ட்லாம் வந்து பாருங்கள் டிசைன் போட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சு ரோலரு, நூல் மாதிரிலாம் இருக்கிற நல்லா பஞ்சு மாதிரி இருக்கிற ரோலர் யூஸ் பண்ணணும். அப்போ தான் டிசைன் வந்து பக்காவாக உட்காரும். பாருங்கள், இதுதான் நான் யூஸ் பண்ணுற ரோலரு. பாருங்கள், நான் இப்போ ஒரு முறை பெயிண்ட் தொட்டேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 பூ போட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை பெயிண்ட் தொட்ட 4 பூ வந்து போடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் வந்து சரியாக உக்காரல, சரியாக வந்து அமையலன்னு போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் வச்சுக்கிற கையில் வச்சுக்கிற அந்த ஸ்டிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிக்கணும். தண்ணி தொட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பெயிண்ட்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான இந்த மாதிரி டிசைன் கிடைக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி டிசைன் போடும் போதில் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பெயிண்ட் வந்து சிந்திட்டு இருக்கும். அது மாதிரி இருக்கும் போது நீங்கள் வச்சிங்கன்னா செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரியாக டிசைன் உட்காராது. அந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட இடத்துல பட்டு அசிங்கமாகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நீட்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நச்சுன்னு கிடைக்கும் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.